Hi friends, Bhagyalakshmi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இனியாவுக்கு இந்த சுதாகர் பற்றின உண்மை எல்லாமே தெரிய வரணும். முக்கியமாக நம்ம சுதாகர் வந்து நம்ம பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிய வரணும். இனியா வந்து சுதாகர் முகத்தில் காரி துப்பிட்டு அந்த வீட்டை விட்டு, அதாவது அவங்க வீட்டுக்கார் நித்திஷை வந்து கூட்டிக்கிட்டு பாக்கியாவோட வீட்டுக்கே வந்துட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து ரெஸ்டாரண்ட்டை காலி பண்ண அதாவது மனசு வராமல் ரொம்பவே கஷ்டத்தோட அவங்க மாமனார் ஃபோட்டோ எல்லாத்தையுமே கழட்டிக்கிட்டு இங்கே செல்வியும் நம்ம பாக்கியாவும் வெளியே வந்துடுறாங்க. மனசே இல்லை அவங்களுக்கு. கடவுள் ஏன் தான் நமக்கு கஷ்டம் மேலே கஷ்டம் கொடுக்குதுன்னு தெரியலக்கா. அந்த படுபாவி இந்த ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றிட்டான், இதனால் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்க, ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணுறதுக்காக நீ எவ்வளோ கடன் வாங்கியிருக்கலக்கா, அதெல்லாம் எப்படி தான் நீ அடைக்க போறியோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வியுமே ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் செல்விக்கு ஒரு கால் வருது. அதுக்கப்புறம் பேசிட்டு வைக்கிறாங்க. யார் செல்வி அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியா கேட்டதுமே, அதுவாக்கா அங்கே ஒருத்தர்கிட்ட வேலைக்கு சொல்லியிருந்தேன், நீயும் கஷ்டத்தில் இருக்க, எப்படியும் எனக்கு வேலை கொடுக்க முடியாது, நான் வேலைக்கு போகலன்னா என்னுடைய பாடு திண்டாட்டம் ஆகிடும்க்கா, உண்மையவே ரொம்ப கஷ்டமாயிடும், அதனால தான் வேறு எங்கேயாவது வேலை பார்க்கலான்னு சொல்லி கேட்டு வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பாக்கியாவும், செல்வி நீ அவசரப்படாத, ஒரு வாரம் எனக்கு டைம் கொடு, அதுக்குள்ளே நான் ஏதாவது அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ என்னக்கா பண்ணுவ, நீ ஏன் அம்புட்டு கடத்தை வாங்கி வச்சுருக்க, பாவங்க்கா, நீ அப்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே கஷ்டப்பட்டு தான்க்கா வாழ்ந்துக்கிட்டு இருக்க, ஏதோ உன்னுடைய நைட்டு ஃபுல்லாக, அதாவது நைட்டு பகலுன்னு சொல்லிட்டு கண் விழிச்சு நீ கஷ்டப்பட்டு ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ண, இப்போது அந்த சுதாகருமே அதாவது இனி அவங்க மாமனாருமே அதை ஏமாற்றிக்கினாரு, இப்போது பார்க்குற வேலையையும் விட்டுட்டு நடு தெருவில் நின்றுக்கிட்டு இருக்கோம், பாவங்க்கா நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செல்வி சொல்கிறாங்க. பாக்கியாவோ, உனக்கு ஒன்று தெரியுமா செல்வி, நான் அதாவது ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுக்கும் போயிட்டு போயிட்டு வண்டியில் வரத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கார் வாங்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த கடவுளை பார்த்தியா, உனக்கு பணம் நிறைய வந்துடுச்சு அப்படின்றதுக்காக நீ கார் வாங்கணும்னு நினச்சிருக்க, அதனால தான் இந்த ரெஸ்டாரண்ட்டு ரெண்டுத்தையும் உங்ககிட்டருந்து நான் பிடுங்கிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கிக்கிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செல்வியோ, அக்கா இனி அவங்க மாமனார் பண்ண சூழ்ச்சிக்கு சாமி என்னக்கா பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியாவோட மொத்த கடனும் எவ்வளோ வரும் அப்படின்றதுக்காக கணக்கு போடுறதுக்காக பேங்க்குக்கு போயிட்டு பார்க்குறாங்க எவ்வளோ கடன் இருக்குது, லோன் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே கூட்டி பார்த்தா மொத்தம் 41 லட்சம் வருது நம்ம பாக்கியாவோட கடன். அதாவது ரெஸ்டாரண்ட்டுக்காக வாங்கின கடன் 41 லட்சம் வருது. நம்ம பாக்கியாவுமே இதை எப்படி தான் நம்ம அடைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியா வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா இந்த சுதாகர் வந்து கோபி கூடயும் ஈஸ்வரி செழியன் கூட உட்காந்து சந்தோஷமாக ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியாவை பார்த்ததுமே வா பாக்கியா, வாங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே ஈஸ்வரி இருந்துட்டு பாக்கியா, இனியாவும் மாப்பிள்ளையும் ஒரு அதாவது வீட்டில் அவங்க போயிட்டு இருக்காங்கல்ல டூரு, அங்கே இப்படி தான் வீடு இருக்கான், இவ்வளோ பெருசாக இருக்கான், பக்கத்துலேயே பீச் இருக்கான், அது இருக்கான் இது இருக்கான்னு சொல்கிறாங்க. பாரு பாக்கியா, அது மட்டும் இல்லாமல் இனியாவுக்கும் மாப்பிள்ளை தம்பிக்கும் ஒரு வீடு வாங்க போகிறாராம், பாரு எவ்வளோ பெருசாக இருக்குது, இனியா ரொம்ப கொடுத்து வச்சுவல்ல, அதனால தான் சொன்னோம் எப்படியோ இனியாவோட வாழ்க்கை ரொம்ப நல்லபடியாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு சுதாகர் கிட்ட, ஏங்க நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படணும், வீடு வாங்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபோன்லேயே சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும்ல, இவ்வளோ தூரம் உங்கள் வேலையை எல்லாத்தையுமே விட்டுட்டு நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. சுதாகரோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கம்மா, டைம் தானே, அது போனால் போகட்டும், எனக்கு நிறைய வேலை இருக்குது, இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் என்னுடைய அப்பா அம்மாவும் இறந்து போயிட்டாங்க, சந்திரிகாவோட அவங்க அப்பா அம்மாவும் தவறிட்டாங்க, எங்கள் வீட்டிலன்னு பெரியவங்க யாரும் இல்லை, அதனால தான் உங்ககிட்ட இதை காட்டிட்டு போகலாம், நேர்லேயே வந்து சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தம்மா அப்படின்னு சொல்லி அப்படியே ஈஸ்வரி மனசை கரைக்கிற மாதிரியே இங்கே சுதாகர் வந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாக்கியாவுக்கு அப்பாடி எவ்வளோ பெரிய நல்லவனா இவன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. நம்ம ஈஸ்வரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம கோபி இருந்துட்டு ரொம்பவே பெருமையாக நினைக்கிறாங்க, எப்படியோ உங்கள் வீட்டுக்கு எங்கள் பொண்ணை மருமகளாக அனுப்பி வச்சுருக்கோம், ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, அவள் வாழ்க்கை நீ ஓஹோன்னு இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, அவள் நல்லா இருந்தால் நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கிற மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயத்துக்காகவும் தான் நான் இந்த வீட்டுக்கு வந்தேன், சம்மந்தி தான் என் மேலே சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, என்ன அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்கலன்னு நினைக்கிறேன், ஏன்னா இப்போது ரெஸ்டாரண்ட் ஏதோ நான் தான் வாங்கினேன்னு சொல்லிட்டு உங்கள் எல்லார்கிட்டையும் சொல்லி வச்சுருக்காங்க, சம்மந்தி தான் வந்து வீடேறி வந்து கேட்டார், அதனால தான் ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவர்கிட்ட என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெளிவாக நான் சொல்லிட்டேன், நான் இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கலை, இவர் தான் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எந்த ஆள் வாங்கினாரோ அவரவே நான் காட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சுதாகர் வந்து சொல்கிறாங்க. ஆமாம் பாக்கியா, யார் வாங்கினாங்களோ அவங்கள முன்னாடி வச்சு யாரோ சுபாஷா அவங்க தான் ரெஸ்டாரண்ட்டாக வாங்கியிருக்காங்க. நீ தான் சம்மந்தியை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க. பாவம் சம்மந்தி இப்படி தப்பாக புரிஞ்சுக்கினா அவர் நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பார்? இங்கே பார் பாக்கியா, எவ்வளோ தான் கோவம் இருந்தாலும் அதெல்லாம் எப்போவே போயிருக்கணும் உனக்கு. ஏன்னா நம்ம வீட்டில் இருந்து நம்ம அவங்க வீட்டுக்கு பொண்ணை கட்டி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி வந்து சொல்கிறாங்க. ஏங்க உங்களுக்கு எதுவும் தெரியாது, நீங்கள் சைலண்ட்டாக இருங்க, எனக்கு தானே தெரியும். இங்கே பாருங்கள், நீங்கள் தானே சொன்னீங்க, உங்கள் வாயால் தானே சொன்னீங்க ரெஸ்டாரண்ட்டை நான் தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது என்னடானா தோசையை திருப்பி போடுற மாதிரி இப்போது பிளேட்டவே மாற்றி போட்டுட்டிங்களே, அப்போது என்கிட்ட சொன்னது பொய்யா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சம்மந்தி சொல்கிறீங்க, உங்ககிட்ட நான் அந்த மாதிரி எதுவும் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் வந்து பொய் சொல்கிறாங்க எல்லார் முன்னாடியும். இங்கே நம்ம பாக்கியாவுக்கு பயங்கர கோவம் வருது. இங்கே பாருங்கள், நீங்கள் தானே சொன்னீங்க, இப்போது இல்லைன்னு மாற்றி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து கோவப்படுறாங்க. உடனே சுதாகர் இருந்துட்டு, இங்கே பாருங்கள் சம்மந்தி, நீங்கள் என் மேலே கோவப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. நம்ம குடும்பத்துக்குள்ள எந்த ஒரு சண்டையும் வேண்டாம், என்னால் எந்த ஒரு சண்டை சச்சரவும் வேண்டவே வேண்டாம். நீங்கள் இனியாவுக்கு கிஃப்டாக கொடுத்தீங்கல்ல அந்த ரெஸ்டாரண்ட்டை உங்கள் மனசார தானே கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், சத்தியமாக என் மனசார அந்த நான் ரெஸ்டாரண்ட்டை கொடுக்கவே கிடையாது. கிஃப்ட்டுனா ஒருத்தருக்கு பிடிச்சி போயிட்டு அதை அவங்க மனசார கொடுக்கறது. ஆனால் அதை வந்து அடித்து பிடிச்சி அவங்கக்கிட்டேருந்து பறிக்கிறதெல்லாம் கிஃப்டெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் அப்படி தான் வாங்கினீங்க. அப்படியெல்லாம் பொய் சொல்லி என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் ஏமாற்றி வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் சம்மந்தி, தயவு செஞ்சு திரும்ப திரும்ப அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. நம்ம குடும்பம் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நினச்சேன். அப்போவே உங்ககிட்ட நான் எத்தனை டைம்ஸ் கேட்டேன், பணம் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ சொல்லுங்கள் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் தானே வேண்டான்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்க சம்மந்தி, அப்படி வரீங்களா, எவ்வளோ பணம் கேட்டாலும் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சுதாகருக்கு ஒரு மாதிரி தடுமாற்றம் ஆகுது, ஒரு வேளை பணத்தை எது கேட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து செம்மையாக செக் வைக்கிறாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு நஷ்டம் ஆகாத அளவுக்கு நான் ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணப்போ எவ்வளோ செலவாச்சோ அந்த அளவுக்கு நீங்கள் பணத்தை கொடுத்துருங்க. எனக்கும் நஷ்டம் ஆகாது, உங்களுக்குமே குற்ற உணர்ச்சியாக இருக்காது, நம்ம குடும்பத்துக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையுமே சண்டை சச்சரவுமே வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சுதாகர் வந்து ஸ்டன்னாகி நிற்கிறாங்க. ஐயோ என்ன இப்படி பேசுகிறாளே, இவ பணத்தை வாங்காமல் விடமாட்டா போலவே அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து நினைக்கிறாங்க. உடனே பக்கத்தில் கோபி, ஈஸ்வரி, செழியன் எல்லாருமே ஐயோ எதுக்காக இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே, பாக்கியா கொஞ்ச நேரம் சும்மா இரு பாக்கியா, சம்மந்திக்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்க? உடனே செழியன் இருந்துட்டு, அம்மா நீ பேசிக்கிட்டு இருக்கிறது கொஞ்சம் தப்பாதாம்மா எனக்கு தோணுது, நீ இனி அவங்க மாமனார்கிட்ட இப்படியெல்லாம் கேட்கலாமா, அவர் நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இங்கே சுதாகர் இருந்துட்டு, நீங்கள் யாரும் எதுவும் பேசிக்காதீங்க, வேண்டாம் நான் பேசிக்கிறேன். இங்கே பாருங்கள் சம்மந்தி, அதுக்கு எவ்வளோ ஆச்சோ அந்த பணத்தை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, எந்த இடத்துக்கு எப்போ வந்து வாங்கிக்கணும்னு சொல்லுங்கள், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியா சொல்ல, நீ நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுதாகர் வந்து போயிடுறாங்க. உடனே ஈஸ்வரி இருந்துட்டு, ஏ பாக்கியா, உடம்பு ஃபுல்லாக உனக்கு கொழுப்புடி, இந்த மாதிரி திமிரும் பிடிவாதமும் இருக்கிறதுனால தான் நீ எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம பாக்கியாவோ, அத்தை நீங்கள் பேசவே பேசாதீங்க அத்தை, எனக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னுடைய திமிரும் பிடிவாதத்தினால ஒன்றும் நான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கலை, யாரோ பண்ண சூழ்ச்சி அப்படின்னு அதுக்காக தான் நான் எல்லாத்தையும் இழந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி இருந்துட்டு, இங்கே பார் பாக்கியா, தன்னோட பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சா எதை வேணாலும் விட்டு கொடுக்கலாம். ஆனால் நீ தான் இப்படி பொண்ணோட வாழ்க்கையை கூட நினைக்காம உன் ரெஸ்டாரண்ட்டு ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்லிட்டு அதுவே சொல்லிக்கிட்டு இருக்க. பொண்ணோட வாழ்க்கையை விட உனக்கு ரெஸ்டாரண்ட்டு தான் முக்கியமாக போச்சா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி வந்து பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. அத்தை போதும் அத்தை, என் பொண்ணுக்கு என்ன பண்ணணுமோ எது பண்ணணுமோ எனக்கு எல்லாமே தெரியும், பண்ண வேண்டிய நேரத்தில் எல்லாத்தையுமே நான் அவளுக்கு கரெக்டாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே இங்கே கோபிக்கு பயங்கர யோசனை. பாக்கியாவை கேட்டால் சம்மந்தி மேலே என்னென்னமோ பழி சுமத்துறா, ஆனால் சம்மந்தியை கேட்டால் இப்படியெல்லாம் நடக்கவே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாரு, என்ன தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர குழப்பத்தோடு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம இனியா வந்து பாக்கியாவுக்கு கால் பண்ணுறாங்க. என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க, டெய்லியும் காலையிலேயே கால் பண்ணிடுவேன், இன்றைக்கி கால் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை இனியா செல்லம், சும்மா தாண்டா அப்படின்னு சொல்லி ரொம்பவே டல்லாக பேசுகிறாங்க. என்னம்மா என்னாச்சு, ஏன் உன் வாய்ஸ் ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, ஏதாவது பிரச்சனையாம்மா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமா, நீ சந்தோஷமாக தானே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ நல்லா தான்டா இருக்கேன், நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க செல்லம், சாப்பிட்டியா, என்ன சாப்பாடு, மாப்பிள்ளை என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து நாலு வார்த்தை பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கப்பவே நம்ம இனியா கேட்குறாங்க, சரிம்மா ரெஸ்டாரண்ட்டெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இங்கே நம்ம பாக்கியாவுக்கு ஒரு மாதிரி தூக்கி வாரி போட்ட மாதிரி இருக்குது. இனியா, அந்த ரெஸ்டாரண்ட்டு தான் இப்போது என்கிட்ட இல்லையே, எல்லாமே உன் மாமனார் என்கிட்டேருந்து தட்டி பறிச்சுக்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இனியாவோ, என்னம்மா எதுவுமே பேசாமல் இருக்க, எப்படி போகுது ரெஸ்டாரண்ட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ நல்லபடியாக தான் போகுதுமா அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம பாக்கியாவுமே சொல்கிறாங்க. சரிம்மா சும்மா தான் பண்ணேன், நாங்கள் நாளைக்கே கிளம்பி வரலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா முடிஞ்சிடுச்சா ட்ரிப்பெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ முடிஞ்சிடுச்சுமா, எங்கள் நானும் நிறைய இடத்துல சுற்றி பார்த்து எனக்குமே போர் அடிக்குது, நானும் நாளைக்கு ஈவினிங் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி இனியா செல்லம், நீ சந்தோஷமாக இருக்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் சந்தோஷமாக இருக்கேம்மா, நீ என்னை நினச்சி நீ எதுக்காகவும் கவலைப்படாத, நீ உன் வேலையை பாரு, நீ ரெஸ்டாரண்ட்டை எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணணும், புதுசு புதுசாக என்ன மாதிரியான டிஷ்ஷெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்றத மட்டும் யோசிமா, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இனியா காலை கட் பண்ணிடுறாங்க. நம்ம பாக்கியா இருந்துட்டு, இனியா ரெஸ்டாரண்ட்டு என் கையை விட்டு போயிடுச்சு, இந்த விஷயம் தெரியாமவே ரெஸ்டாரண்ட்டை பற்றி நீ விசாரிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அப்போ தான் இங்கே நம்ம கோபி வந்து பாக்கியா கிட்ட கேட்குறாங்க, பாக்கியா அம்மா அவர்கிட்ட பணம் கேட்குறியே, அவர் நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பாரு? நம்ம பொண்ணை அந்த குடும்பத்தில் வாழ்கிறதுக்காக அனுப்பி வச்சுருக்கோம், அதை எல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் நீ பணம் கேட்டியா அவர்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க நீங்களும் அங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தீங்க, நானாக கேட்டேன், அவராக தானே கொடுக்குறேன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அப்போ தான் ஈஸ்வரியுமே வராங்க. கோபி அதெல்லாம் ஒன்றும் இல்லை கோபி, பாக்கியாவுக்கு பண ஆசை பிடிச்சிருச்சு, பணப்பை பிடிச்சி அவளை ஆட்டுது, அதனால தான் தன்னோட பொண்ணோட வாழ்க்கையை நினைக்காம கூட சம்மந்திக்கிட்ட பணம் கேட்குறா. சி, பாக்கியாலாம் இப்படி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல, தன்னோட பசங்களுக்காக தான் இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவளோட சுயநலத்தை மட்டும்தான் அவள் பார்க்குறா, அவள் மட்டும் நல்லா இருந்தால் போதும், அவள் என்ன நினைக்கிறாளோ அது நடந்துருச்சுன்னா போதும், அப்படி ஒரு எண்ணத்தில் தான் அவள் இருக்கா. இனியாவோட வாழ்க்கையை பற்றி அவள் கொஞ்சமாவது நினச்சி பார்த்தாளா? அப்படி நினச்சிருந்தா சம்மந்திக்கிட்ட பணம் வாங்கியிருப்பாளா அவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி வந்து பயங்கரமாக கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் எங்கள் செழியனுமே ஆஃபீஸ் போகிறதுக்காக கிளம்பி வராங்க. இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அங்கேயே நின்றுடுறாங்க. செனி நம்ம அமிர்தா மேலேருந்து அவங்களுமே வராங்க. அப்போ தான் இவங்க நம்ம ஈஸ்வரி வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்க பாக்கியாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்தது. அத்தை போதும் நிறுத்துங்க அத்தை, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசுனீங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து ரொம்பவே கோவமாக கத்துறாங்க. என்ன பாக்கியா கத்தனா நான் எதுவும் பேசாமல் சைலண்ட் ஆகிடும்னு நினைக்கிறியா? வேற என்ன பண்ண சொல்கிறீங்க அத்தை, நீங்கள் சைலண்ட்டாக தான் இருந்தாகணும். அப்படி சைலண்ட்டாக இருக்க முடியலனா நான் ரெஸ்டாரண்ட்டுக்காக வாங்கின கடத்தை அடிச்சிடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன அப்படி என்ன கடன் வாங்கி வச்சிட்ருக்க, ஊரில் உலகத்தில் வாங்காத கடத்தை வாங்கி வச்சுட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து கேட்க, ஆமாத்த அவங்க எல்லாரை விட நான் அதிகமாக தான் கடன் வாங்கி வச்சுருக்கேன், 41 லட்சம் இப்போ கடன் லோன் கட்டணும், கட்டுறீங்களா?
நீங்கள் கட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுமே இங்கே நம்ம ஈஸ்வரியும் கோபியும் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே செழியன் இருந்துட்டு, என்னம்மா சொல்கிற, 41 லட்சமா? ஆமாடா செழியா, அம்புட்டு பணத்துக்கு நான் எங்கே போகிறது? சரி, அது நீங்கள் கட்டலைனாலுமே இருக்கீங்க, அது எனக்கு அதை கட்டுறதுக்கான ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள். அதுவும் முடியாதுல்ல, அப்புறம் எப்படி நான் என்ன பண்ணி நான் அவ்வளோ கடத்தையும் கழிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம ஈஸ்வரி வாயடிச்சு போகிறாங்க. உடனே நம்ம கோபி இருந்துட்டு, பாக்கியா நீ சொன்னதுமே கரெக்டு தான், நீ சம்மந்திக்கிட்டேருந்து பணத்தை வாங்கி கடத்தை கழிச்சிரு, நீ உன்னுடைய தேவைக்காக ஒன்றும் சம்மந்திக்கிட்ட பணம் கேட்கலையே, அவராக தானே கொடுக்குறேன்னாரு. சரி சரி நீ பணத்தை வாங்கிப்ப, வாங்கி அந்த கடனை அடைச்சிரு, நீ ஒரு ரூபா கூட லாபம் பார்க்கல, கடன் அடைஞ்சால் போதும் அப்படின்றதுக்காக தானே கேட்டேன், அதில் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபியுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் இங்கே நம்ம பாக்கியா வந்து சுதாகரோட கம்பெனிக்கு போகிறாங்க. ஆஃபீஸ்க்கு போயிட்டு பணத்தை வாங்கிட்டு வரதுக்காக. ஏன்னா சுதாகர் வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க, பணம் வாங்கிக்க ஆஃபீஸ்க்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சுதாகர் வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு தான் இருக்காங்க, என்கிட்டேருந்து நீ ஒத்த பைசா வாங்கிட முடியுமா, நான் அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும் அப்படின்றதுக்காக காசு கொடுத்து கூட வாங்கிக்கிறேன்னு சொல்லி சொன்னேன், அப்போது நீ ரெஸ்டாரண்ட்டை கொடுக்கல, இன்றைக்கி பணத்தை கேட்டு உன்னுடைய கடனெல்லாம் அடிச்சிடலான்னு நினைக்கிறியா, அது மட்டும் நடக்கவே நடக்காதுடி, உன்னை எப்படியெல்லாம் கெட்ட பேர் வாங்க வைக்கிறேன்னு பாருடி அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பாக்கியாவை சுதாகர் பார்க்குறாங்க. வாங்க சம்மந்தி வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க உட்காரதெல்லாம் இருக்கட்டும், ஃபஸ்ட்டு பணத்தை கொடுங்க நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்கு சம்மந்தி இப்படி அவசரப்படுறீங்க, டீ காஃபி ஏதாச்சும் ஜூஸ் கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாச்சும் குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க சம்மந்தி நீங்கள் வேண்டாம் தான் சொல்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜூஸ் கொண்டு வர சொல்கிறாங்க. என்ன பாக்கியா சம்மந்தி, நீங்கள் பணத்தை கேட்டதுமே நான் எடுத்து உங்ககிட்ட கொடுத்துருவேன்னு நினச்சிங்களா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. சரி ஏதோ கேட்டீங்க, உங்கள் ஆசைக்காக நான் பணத்தையும் ஏதோ உங்களுக்காக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு 41 லட்சத்தை எடுத்து ஒரு பேக்கில் கொடுக்குறாங்க. கொடுத்ததை, அதாவது நம்ம பாக்கியா கிட்ட கொடுத்ததை ஒரு ஃபோட்டோவும் ஒரு வீடியோவும் எடுத்து வச்சுக்கிறாங்க சுதாகர். இங்கே நம்ம பாக்கியா இருந்துட்டு, சரிங்க கரெக்டாக பணம் இருக்குல்ல, கரெக்டாக 41 லட்சம் இருக்குங்க சம்மந்தி, நீங்கள் சந்தோஷமாக எடுத்துகிட்டு போயிட்டு ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் கடன் வாங்கி வச்சுருக்கீங்கல்ல அதை அடைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து சரிங்க சம்மந்தி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்துகிட்டு வெளியே போகிறாங்க. ஆஃபீஸை விட்டு வெளியே போகிறாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே சுதாகர் வந்து அடியாளுங்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாக்கியா வந்து கையில் பேக்கில் தான் பணத்தை வச்சுருக்காங்க. அதை பிடுங்கிக்கிட்டு அந்த அடியாளுங்க ஓடி போயிடுறாங்க. இங்கே பாக்கியா வந்து கத்துறாங்க, அட பாவிங்களா நில்லுங்கடா, பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டீங்களே, நில்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. ஆனால் அவங்கள பிடிக்கவே முடியல நம்ம பாக்கியாவால். ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியா வந்து ஆஃபீஸ் பக்கத்துலேயே தான் நின்று அழுதுகிட்டு இருக்காங்க. கடவுளே, ஏன் தான் எனக்கு இப்படி ஒரு சோதனை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ தான் எங்கள் சுதாகர் வந்து முன்னாடி நிற்கிறாங்க. என்ன சம்மந்தி, என்னாச்சு, நான் கொடுத்த பணம் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க உடனே நம்ம பாக்கியா இருந்துட்டு, இல்லை சம்மந்தி, நான் பணத்தை எடுத்துகிட்டு வந்தேன், யாரோ திருட்டு பசங்க பணத்தை தூக்கிட்டு போயிட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்கிறாங்க. திருட்டு பசங்க இல்லை சம்மந்தி, நான் அனுப்புன ஆளுங்க தான். நீ கேட்டதும் உனக்கு பணத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு நான் என்ன முட்டாளா? இங்கே பார், நான் உன்கிட்ட பணத்தை கொடுத்தாச்சு, நீ பணத்தையும் எடுத்துகிட்டு போயிட்ட. நீ எடுத்துன்னு போன பணத்தை என்னுடைய ஆளுங்க தூக்கிட்டு போயிட்டானுங்க. திரும்பவும் அந்த பணம் என்கிட்டே வந்து சேர்ந்துரும். அதுதான் என்னது, பேசாமல் பருத்தி, அதாவது குடோன்லேயே பருத்தி மூட்டை இருந்திருக்கலாமே அப்படின்ற ஒரு டைலாக் தான். என்ன ஒன்று நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் பண்ணியிருக்கோம். அந்த பணம் என்கிட்ட வந்து சேர்ந்துரும் இப்போது அப்படின்னு சொல்லிட்டு திமுறாக பேச உடனே பாக்கியாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. நீங்கள் இவ்வளோ பெரிய கேடியாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இவ்வளோ பெரிய ஃப்ராடு, மற்றவங்க வயிற்றுல அடித்து தான் நீங்கள் பொழைப்பீங்களா? ஒரு வேளை சாப்பாடே அப்படி தான் நீங்கள் சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியா வந்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டிக்கிட்டு இருக்காங்க. போதும் சம்மந்தி, இதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுதாகர் சொல்லிடுறாங்க. நம்ம பாக்கியா அழுதுகிட்டே வீட்டுக்கு போக, வீட்டுக்கு போனதுமே இங்கே ஈஸ்வரி கேட்குறாங்க, என்ன பாக்கியா சம்மந்திக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம பாக்கியா வந்து அழுகுறாங்க. அத்தை, அவர் என்கிட்ட கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு நான் வெளியே வந்ததுமே ரெண்டு ஆளுங்களை அனுப்பி அவர் பணத்தை வந்து திருடிட்டு போக சொல்லிட்டாங்க. ஆஃபீஸை விட்டு வெளியே வந்ததுமே திருட்டு பசங்க என் பணத்தை தூக்கிட்டு போயிட்டாங்க. கொடுக்குற மாதிரி கொடுத்து அவரே ஆளை வச்சு பணத்தை தூக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஈஸ்வரிக்கிட்ட பாக்கியா சொல்கிறாங்க. ஈஸ்வரி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன பாக்கியா சொல்கிற, அவர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தான் கொடுத்துருப்பாரு, அது எப்படி அவரே அடியாள் வச்சு அந்த பணத்தை திருடியிருப்பாரு, நீ என்ன கட்டுக்கதை விடுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ அத்தை, நான் சொல்கிறது தான் அத்தை உண்மை. நான் பணத்தை பறி கொடுத்துட்டு அங்கே நின்று அழுதுகிட்டு இருந்தேன். அப்போ வந்து சுதாகர் தான் என்கிட்ட பணத்தை வந்து நான் தான் ஆள் வச்சு தூக்கினேன் அப்படின்னு சொல்லி அவர் வாயாலே என்கிட்ட சொன்னார் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
என்ன பாக்கியா நீ சொல்கிறதெல்லாம் நம்புகிற மாதிரியே இருக்குது, ஏதாச்சும் கட்டுக்கதை விட்டுக்கிட்டு இருக்காத, நீ ஒழுங்காக பணத்தை எடுத்துகிட்டு வரல, அவர் கொடுக்க வேண்டிய கடமை கொடுத்துட்டாரு, நீ ஒழுங்காக பணத்தை பத்திரமா எடுத்துகிட்டு வந்திருக்கணும்ல, ஏதோ திருட்டு பசங்க திருடிட்டு போயிட்டாங்க, அதுக்கும் சுதாகர் சம்மந்தி மேலே தான் நீ பழிய போடுவியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஈஸ்வரி வந்து கேட்குறாங்க. பாக்கியா சொல்கிறத நம்பவே நம்புறதில்ல. நம்ம பாக்கியா வந்து அழுகுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரி வந்து பேசிக்கிட்டு இருக்க நேரத்துலேயே சுதாகர் பின்னாடியே வராங்க. வந்து நம்ம ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, சம்மந்தி பணத்தை தொலைச்சிட்டு வந்து நிற்கிறாங்க, அப்போ தான் கொடுத்தேன், என்ன காரில் ட்ராப் பண்ண சொல்லியிருந்தா கூட நான் காரில் ட்ராப் பண்ணிட்டு வந்திருப்பேன், பணம் அநியாயமாக போயிருக்காது, 41 லட்சம் சும்மா வந்துச்சு, ஒவ்வொரு பாக்கியம் எவ்வளோ கஷ்டப்படுறோம், சம்மந்தி அசால்ட்டாக 41 லட்சத்தை தொலைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னங்க நீங்களே தானே என்கிட்ட சொன்னீங்க கொடுக்குற மாதிரி கொடுத்து ஆள் வச்சு நான் தூக்கிட்டேன் பணத்தை அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம பாக்கியா சொல்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துட்டு, சம்மந்தி என்ன சம்மந்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் அவ்வளோ கெட்டவனா, அவ்வளோ படு மோசமானவனா, எதுக்காக இப்படி வீணாக என் மேலே பழி சுமத்துறீங்க, இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான் சம்மந்தி, நான் அப்புறமா பொல்லாதவன் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுதாகர் வந்து பேச்சையே மாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் அதுக்கப்புறம் எங்கள் சுதாகர் வந்து ஃபோட்டோவையுமே எங்கள் கோபிக்கிட்டேயும் ஈஸ்வரிக்கிட்டேயும் காட்டுறாங்க. இங்கே பாருங்கள், நான் சம்மந்திக்கிட்ட பணத்தை கொடுத்துட்டேன், கொடுத்துட்டு அவங்க எடுத்துன்னு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் போய் வெளியே போய் பார்த்தா சம்மந்தி அழுதுகிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. என்னாச்சுன்னு கேட்குறப்ப பணத்தை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நான் என்னங்க சம்மந்தி பண்ண முடியும், நான் என்னுடைய கடமை கொடுக்க வேண்டியது கொடுத்தாச்சு, அவங்க தானே பணத்தை பத்திரமா எடுத்துகிட்டு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் வந்து பாக்கியாவை எல்லார் முன்னாடியும் கெட்டவளாக ஆக்குறதுக்காக அவங்க பண்ண வேண்டியது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம பாக்கியா வந்து எதுவுமே பேசாமல் ரூமுக்கு போயிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம ராதிகா அப்போ தான் கால் பண்ணுறாங்க. பாக்கியா எப்படி இருக்கீங்க பாக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம பாக்கியா இருந்துட்டு, நான் சுத்தமாக நல்லாவே இல்லை ராதிகா, என்ன எல்லாரும் வச்சு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே இங்கே நம்ம பாக்கியா வந்து ராதிகா கிட்ட சொல்கிறாங்க. அவங்க ரெஸ்டாரண்ட்டு கையை விட்டு போன விஷயம், அதே சமயம் நம்ம இனியாவுக்கு கல்யாணம் நடந்த விஷயம் அப்படின்ட்டு மொத்த பிரச்சனையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சுதாகர் வந்து எவ்வளோ பெரிய கேடி அப்படிங்கிற விஷயத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம ராதிகா இருந்துட்டு, பாக்கியா நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நான் வந்து அந்த ஆளை கேட்குறேன், அவன் சரியான ஃப்ராடாட்டு இருக்கும் போல், நம்ம பேசாமல் போலீஸில் பிரித்து கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ வேண்டாம் ராதிகா, அப்படியெல்லாம் வேண்டவே வேண்டாம், நான் என்ன நினைக்கிறேன்னா என் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், அவள் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் இத்தனையுமே பொறுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இல்லைன்னா அந்த சுதாகர் இப்போ ஜெயிலில் தான் இருந்திருப்பான், ஒருத்தரை இல்லாமல் ஏமாற்றி பொழைச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து ராதிகா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சரி ராதிகா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ நல்லா இருக்கேன், இல்லை சென்னைக்கு வந்திருக்கேன், அதனால தான் உங்ககிட்ட பேசலாம், நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு சொல்லிட்டு தான் ஃபோன் பண்ணேன். சரி நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி ராதிகா அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம ராதிகாவும் பாக்கியாவும் மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது சுதாகர் வராங்க. சுதாகர் வந்து பாக்கியா கிட்ட சவால் விட்டுட்டு போகிறாங்க. இங்கே பார் பாக்கியா, உன்னை நான் நடு தெருவுக்கு வர வைக்கிறத விட, அதாவது வர வச்சிருவேன், அதுக்கப்புறமும் உன்னை நிம்மதி இல்லாமல் அலைய விட தான் போகிறேன். உன் பொண்ணு வாழ்க்கையில் கையை வச்சாதான் நீ நிம்மதி இல்லாமல் போவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம ராதிகாவுக்கு பயங்கர கோவம் வருது. நம்ம பாக்கியாவுக்குமே பயங்கரமாக கோவம் வருது. உடனே ராதிகா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் என் ஃப்ரெண்டு பாக்கியா விஷயத்தில் தலையிடுற வேலை வச்சுக்காதீங்க, இல்லைன்னா இந்த ராதிகா யாருன்னு நான் காட்ட வேண்டியதாக வரும்.